நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் தங்கப்பாண்டி பேசுகிறேன். நண்பர்களே, T N all driver association national highway drivers union. இப்போ இந்த வீடியோ பதிவு எதற்காக அப்படின்னு கேட்டால், நேற்று நம்ம சங்கத்தில் இருக்கிற நிர்வாகி நாமக்கல் ஆனந்த நண்பர் வந்து ஒரு வீடியோ பதிவு போட்டிருந்தார். அந்த வீடியோ பதிவில் அவர் சொல்ல வந்த கருத்து வேறு, ஆனால் நண்பர்கள் அதை புரிஞ்சுக்கிட்ட கருத்து வேறு. ஏன்னா அவர் வேகமாக பேசினதுனால சில வரிகள் இல்லாமல் போயிடுச்சு. அதனுடைய விளக்கங்கள் தெரியப்படுத்தணும் அப்படின்றதுக்காக தான் இப்போ இந்த வீடியோ பதிவு. அதாவது நேற்று நம்ம ஆனந்த நண்பர் என்ன போட்டிருந்தார் வீடியோவில் அப்படின்னு கேட்டிங்கன்னா, டிரைவருங்க நீங்கள் வாங்குகிற வாடகை காசை நீங்களே எடுத்துகிட்டு போங்க, உங்கள் குடும்ப கஷ்டத்துக்கு. உங்கள்கிட்ட இருக்கும்போது திரும்ப ஓட்டி கழிச்சிருங்க, இல்லைன்னா கொடுங்க அப்படின்னு சொன்னதுக்கான விளக்கம். இன்றைக்கி நிறைய ஓனர்கள், அதாவது நூற்றில் ஐம்பது சதவீத ஓனர்கள் சரியாக இருக்காங்க, ஐம்பது சதவீத ஓனர்கள் டிரைவருடைய படிக்காசை எடுத்து அவங்களுடைய தேவைக்காக ரொட்டேஷனில் விட்டுறாங்க. அதான் அவங்களோட தேவைக்காக டிரைவருடைய படிக்காசு டியூ கட்டுறது, மற்ற வேலைகள் பார்க்குறது அப்படின்னு எடுத்து ரொட்டேஷனில் விட்டுறாங்க. வந்து கணக்கு கொடுத்து முடித்ததுக்கு அப்புறமா போப்பா அக்கௌண்ட்டில் பணம் போட்டு வர்றேன், ரெண்டு நாளில் போட்டு வர்றேன், மூணு நாளில் போட்டு வர்றேன்னு சொல்லி அனுப்பிச்சி விட்டுட்டு மூணு மாதம் ஆறு மாதம் ஒரு வருஷம்லாம் இன்னும் படிக்காசு கொடுக்காம அந்த டிரைவரை அலைய விட்டுட்ருக்காங்க. ஃபோன் போட்டால் ஃபோனை எடுக்க மாட்றாங்க. இந்த பிரச்சனைகளையும் நாங்கள் பார்த்துக்கிட்டு தான் இருக்கோம். எந்த ஒரு பழக்கமும் இல்லாத டிரைவர்கள் லைனில் போய் தண்ணி அடிக்கல, அவங்களுக்கு பீடி சிகரெட்டு பழக்கம் கூட கிடையாது. அவ்வளோ தூரம் கரெக்டாக இருக்கிற டிரைவருங்க லைனில் போயிட்டு வந்து கணக்கு கொடுத்து வீட்டுக்கு போய் படிக்காசு வரும்னு காத்துக்கிட்டு உட்காந்துருக்காங்க. அந்த மாதிரி டிரைவர்களினுடைய பணத்தை எல்லாம் எடுத்து அவங்களுடைய தேவைகளுக்காக ஓனர்கள் ரொட்டேஷனுக்கு வர்றாங்க. அப்போ இது மட்டும் சரிங்களா சொல்லுங்கள்? ஒரு நபர் உழைக்கிறதுக்கு வர்றாரு அப்படின்னா அவருடைய குடும்ப கஷ்ட சூழ்நிலைக்காக வர்றாரு. அந்த வருமானத்தை வச்சு தான் அவரோட குடும்பம் ஓடணும். அப்படி இருக்கும்போது அவருடைய படிக்காசை நீங்கள் எடுத்து மூணு மாதம் ஆறு மாதம் மாத கணக்குலேயோ வருஷ கணக்குலேயோ வச்சுக்கிறீங்க. அந்த டிரைவர் ஃபோன் போட்டால் ஃபோனையே எடுக்கிறது கிடையாது. இதில் ஒவ்வொரு ஓனருக்கு வர என்னப்பா சும்மா சும்மா ஃபோன் போட்டுக்கு இருக்கா, எப்படி ஆறு மாதமாக இவர் படிக்காசு அவர் வச்சுருப்பார், ஃபோன் போட்டால் சும்மா சும்மா ஃபோன் போட்டுக்கு இருக்கா, இந்த மாதிரியான வார்த்தைகள் வருது. அப்போ இந்த மாதிரி நடக்கும்போது ஏப்பா டிரைவரோட படிக்காசை வச்சிருக்க அப்படின்னு சொல்லி ஒரு ஓனர் கூட இப்போ வரைக்கும் கொந்தளிக்கலை.
எந்த ஒரு நபருமே கோபப்படலை. ஏன்னா டிரைவரோட காசு, ஓகே ரைட்டு அப்படின்ற கான்செப்டில் இருக்காங்க. ஆனால் நேற்று நம்ம சங்கத்தில் இருக்கிற ஒரு நிர்வாகி இந்த ஒரு வார்த்தையை சொன்னதுக்காக மாத்துக்கட்டில் ஃபோனு வரிஞ்சு கட்டிட்டு வர்றாங்க. எப்படி சொல்லலாம்? ஒரு சங்கத்தில் இருக்கிற நிர்வாகி இந்த மாதிரி சொல்கிறாங்க, நீங்கள் ஒரு வார்த்தை கூட கேட்க மாட்டேங்கிறீங்க. ரைட்டு, அவர் சொன்னது தப்பு, ஏற்றுக்கிறேன். அவர் இந்த விஷயத்தை இந்த மாதிரி சொல்லியிருக்கக்கூடாது, வேற மாதிரி சொல்லியிருக்கணும். கோபத்தில் மனசில் இருக்கிறத வெளிப்படையாக சொல்லிட்டார். சொன்னது தப்புன்னு அவரும் புரிஞ்சுக்கிட்டாரு. வீடியோவை டெலீட் பண்ணியாச்சு, கொஞ்ச நேரத்திலேயே டெலீட் பண்ணியாச்சு. ஆனால் நேற்று நைட்டு வரைக்குமே எனக்கு ஃபோன் மாற்றுக்கட்டில் வருது. நிறைய ஓனர்கள் ஃபோன் போடுறீங்க. இதுலேயும் சில ஓனர்கள், இது சில டிரைவர்கள், அண்ணே நம்ம மேலே நம்ம மேலே வந்து ஒரு தேவையில்லாத கலங்க உருவாயிரு, இந்த மாதிரிலாம் போட வேணான்னு சொல்லுங்கள். எப்படி அவங்க நம்ம காசை வச்சுருந்தாலும் பரவாயில்லை, நாம் பொறுமையாக வாங்கிக்கலாம். இந்த மாதிரி செஞ்சோம்னா நம்மளுடைய மரியாதை போயிடும். அப்போ எவ்வளோ தூரம் பக்குவம் அந்த டிரைவருக்கு இருந்தால் இந்த வார்த்தையை கூப்பிட்டு ஏன்ட்ட சொல்லுவாங்க. அப்போ இவ்வளோ தூரம் பக்குவமாக இருக்கிற டிரைவர்கள் மத்தியிலையும் டிரைவர்களுடைய படிக்காசை எடுத்து ரொட்டேஷனில் போட்டு டிரைவரை அலைய விடுற இந்த மாதிரி ஓனர்களுக்கு எந்த மாதிரியான பாடம் காமிச்சா டிரைவருடைய உழைப்பை எடுக்காம உடனேக்குடனே கொடுப்பாங்க? சொல்லுங்க பாப்பா. இதெல்லாம் ஒரு கேள்விக்குறியாக தான் உங்கள் முன்னாடி வைக்கிறேன், நீங்களே பதில் சொல்லுங்க. இப்போ இந்த மாதிரி இருக்கிற ஓனர்களை என்ன செஞ்சணும், என்ன செஞ்சால் திருந்துவாங்க? உழைக்கிற ஒரு டிரைவருடைய படிக்காசை இந்தாப்பா கணக்கு முடிச்சுட்டா இந்தா உன் படிக்காசு அப்படின்னு கொடுக்குற ஓனர் எத்தனை பேர்? ரொம்ப ரொம்ப கம்மி, ரொம்ப ரொம்ப கம்மி. ஒரு வண்டி ரெண்டு வண்டி வச்சிருக்கிற ஓனர் கூட இந்தாப்பா உன் படிக்காசுன்னு அடுத்த நிமிஷம் கொடுத்துட்றாங்க. ஆனால் இந்த நிறையா வண்டி வச்சிருக்கிற ஓனருக்கு ரொம்ப அசால்ட்டாக டிரைவருக்கு படிக்காசு கேட்டால் பேசுறது, ஃபோனை எடுக்காமல் விடுறது, இந்த மாதிரி ஏகப்பட்ட விஷயங்கள் நடக்குது. அப்போ இவங்களை எல்லாம் என்ன பண்ணலாம், என்ன பண்ணுனா அவங்க கரெக்டாக இருப்பாங்க? இப்போ வரைக்கும் நம்மளுடைய நோக்கம் ஓனரையும் டிரைவரையும் ஒன்றாக்கணும் அப்படின்றதுக்காக தான் நம்ம சங்கம் போராடிட்டு இருக்கு. தப்பு பண்ணுற ஓனர்களையும் நம்ம தட்டி கேட்குறோம், தப்பு பண்ணுற டிரைவர்களையும் தட்டி கேட்குறோம். அப்படி இருக்கும்போது இந்த மாதிரி சூழ்நிலைகள் நடந்துக்கிட்டே இருக்கும்போது இப்போ அந்த ஓனர்கிட்டேருந்து இந்த டிரைவர்களுக்கு எந்த மாதிரியாக போய் கேட்டு படிக்காசுகளை வாங்கி கொடுக்க முடியும் சொல்லுங்க பாப்பா. அப்போ வருஷம் பூரா இப்படியே போய் போய் கேட்டு கேட்டுக்கிட்டே உட்காந்துருக்க முடியுமா?
காலங்காலமாக அதே நடந்துட்டு வருது. முன்ன இருந்த காலங்கள்லாம் வேற, இப்போ அதுதான் முக்காவாசி நடந்துக்கிட்டு வருது. அப்போ வருஷம் பூரா இது இப்படியே தான் போகணுமா? அப்போ கடைசி வரைக்கும் ஓனரும் டிரைவரும் ஒன்றாகிறதுக்கான ஒரு சூழ்நிலையை உருவாக்கவே முடியாதா? நீங்களே பதில் சொல்லுங்கள். இது மாறணும். டிரைவரும் ஓனரும் ஒன்றா பழைய காலத்து மாதிரி. ஓனருக்கு ஒரு பிரச்சனை அப்படின்னா டிரைவர் துடிச்ச காலம் இருக்குது. டிரைவருக்கு ஒரு பிரச்சனை அப்படின்னா ஓனர் துடிச்ச காலம் இருக்குது. டிரைவரோட வீட்டில் இருக்கிறவங்க உடம்பு முடியாமல் ஆஸ்பத்திரியில் இருந்தால் ஓனர் கடை வாங்கி கொண்டு வந்து ஆஸ்பத்திரி கொடுத்து முதல்ல பாருப்பான்னு சொன்ன அந்த காலமும் இருக்குது. ஓனர் வண்டி டியூ கட்டல, இல்லை ஃபைனான்ஸ்கார வர, இல்லை வேறு எதுவும் பிரச்சனைனா டிரைவர் எங்கேயாவது போய் கடை வாங்கி கொடுத்து ஓனர்கிட்ட கொடுத்து அண்ணே கட்டுங்கண்ணே வைங்கண்ணே இந்த பிரச்சனையை பாருங்கண்ணேன்னு சொன்ன காலமும் இருக்குது. இதையெல்லாம் கண்ணில் பார்த்துட்டு நானே மோட்டாருக்கு வரணும்னு சொல்லி ஆசைப்பட்டு வந்தேன். அவ்வளவு தூரம் அந்யோன்யமாக இருந்த ஓனர்களும் டிரைவர்களும் எங்கே? அந்த சூழ்நிலையை திரும்ப மாற்றி கொண்டு வரணுன்றதுக்காக தான் இவ்வளவு போராட்டம் இந்த ஒரு சங்கத்தை உருவாக்கி இதன் வழியாக நாங்கள் கொண்டு வந்துட்டுருக்கோம். அப்படி இருக்கும்போது நாளுக்கு நாள் டிரைவரும் ஓனரும் விலகி விலகி போய்கிட்டே இருந்தால் என்னைக்கு ஒன்று சேர்க்கிறது? அப்போ தப்பாக நடந்துக்கிற டிரைவர்கிட்ட இருந்தும் தப்பாக நடந்துக்கிற ஓனர்கிட்ட இருந்தும் இவங்களை திருத்தி இவங்களை மாற்றி எப்படி ஒன்று சேர்க்கிறது? அதுக்கான விடையையும் நீங்களே சொல்லுங்க. முயற்சிகள் எடுக்கிறோம். முயற்சிகள் எடுக்கிறோம்னா அப்பயாவது நீங்கள் யோசிப்பீங்களா? கொஞ்சமாவது மனம் மாறுவீங்களா? திருந்துவீங்களா? கஷ்டப்பட்டு கடனை உடனே வாங்கி வண்டியை போட்டு ஓட விடுறீங்க. அப்போ உங்களுடைய முதல்ல ஒரு டிரைவர் எடுத்துட்டு போய் ஒரு ரெண்டு நாள் மூணு நாள் வச்சிருந்தா உங்களுக்கு எவ்வளவு கோவலம் வருது? ம் நம்ம காசை எடுத்துட்டு போயிட்டா, நம்ம காசை எடுத்துட்டு போயிட்டா, திருடேன் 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 அப்படின்னு சொல்றீங்களே, இதே அவ உழைச்ச உழைப்பு அந்த டிரைவருடைய படிக்காசை நீங்க மாச கணக்குலையும் வருஷ கணக்குலையும் வச்சிருக்கீங்களே, அப்போ உங்களுக்கு என்ன பேர் சொல்றது? நீங்களே சொல்லுங்க. ஓனராக இருக்கிற உங்களால உங்க வண்டியில இருக்கிற காசை எடுத்துட்டு போயிட்டா அடுத்து ரொட்டேஷன் பண்ண முடியாதுன்னு சொல்றீங்க. அப்ப டிரைவர் முழுக்க முழுக்க இந்த வட்டகையை பிடிச்சி ஓட்டுற காசை வச்சு குடும்பத்தை நடத்தின, வீட்டுக்கு சமையல் ஜாமான், பிள்ளைகளுக்கு படிப்பு செலவு, லொட்டு லொசுக்குன்னு வாங்கணும்னு கனவோட வந்து வண்டி ஓட்டுற அந்த டிரைவர் வீட்டில் என்ன வருமானம் இருக்கோ அவன் எப்படி குடும்பத்தை நடத்துவான்? அதை என்னைக்காவது நீங்க யோசிச்சு பார்த்துருக்கீங்களா? டிரைவர்கிட்ட உங்க காசு ஒரு நாள் ரெண்டு நாள் நின்னா திருடேன்ற பட்டம் கொடுக்குற அளவுக்கு வர்றீங்க. அப்ப டிரைவருடைய காசை நீங்க மாச கணக்குலையும் வருஷ கணக்குலையும் வச்சிருக்கும் போது உங்களுக்கு என்ன பட்டம் கொடுக்கலாம்? அந்த இதை நீங்களே சொல்லுங்க.
இது பொதுவாக நான் கேட்குறேன். ஆதங்கம் அவ்வளவு இருக்கு. ஏன் மாற மாட்டுறீங்க? டிரைவரையும் சரி ஓனரையும் சரி இரண்டு பேரையுமே கேட்குறேன், மாறணும். மாறினாதான் மோட்டார் தொழில் நிலைச்சு நிற்கும். கார்பரேட் உள்ளே இறங்கிருச்சுன்னா இப்போ வண்டி வச்சு ஓட்டுற ஓனர்களுக்கு வேலை இல்லை, டிரைவர்களுக்கும் வேலை இல்லைன்ற மாதிரி ஆகி போயிடும். டிரைவர்களுக்கு கண்டிப்பாக கொஞ்ச நாளைக்கு இருக்கும், இந்த தானியங்கி வாகனங்கள் வர்ற வரைக்கும். கார்பரேட்டு உள்ளே இறங்குனா ரெண்டு பேருக்குமே வேலை இல்லை. முதல்ல அதை புரிஞ்சுக்கிட்டு ஓனருங்க நீங்கள் உங்ககிட்ட உழைக்கிற டிரைவருக்கு படிக்காசை டிப்பாட்டாமல் கொடுக்கும்போது தான் டிரைவரும் கொஞ்சமாவது மாறுவாங்க. மாற்றுறதுக்கான முயற்சி நாங்கள் எடுத்துட்டு இருக்கோம். கொஞ்சமாவது சப்போர்ட் பண்ணுங்க டிரைவர்கள். நீங்கள் ஓடுற இடத்துல நாமளும் சரியாக ஓடணும். இந்த மதுன்ற ஒரு பழக்கம் மட்டும்தான் நம்ம எல்லாரையுமே கெட்டவனாக்கிட்டு இருக்கு. வண்டிக்குன்னு கிளம்பிட்டீங்கன்னா அந்த கருமத்தை விட்டு தொலைங்க. உங்களுடைய மரியாதை உங்கள் கூடயே இருக்கும். எந்த ஓனர்கிட்ட போய் பேசினாலும் தண்ணியை போட்டு படுத்துக்கிட்டேன் தண்ணியை போட்டு படுத்துக்கிட்டேன்ற அந்த ஒரு காரணம் மட்டும்தான் இவங்க சொல்கிறாங்க. ஒரு ஆக்சிடென்ட்டே நடந்தாலும் தண்ணியை அடிக்காத டிரைவரு, அந்த டிரைவரை சொல்கிறாங்க தண்ணியை போட்டு கொண்டு போய் விட்டான்னு. அந்த ஆளுக்கு தண்ணி அடிக்கிற பழக்கமே கிடையாது. காரணம், டிரைவர்னாலே இன்னைக்கு தண்ணி அடிக்கிறவேன்ற முத்திரையை குத்திட்டாங்க. எந்த ஒரு தப்பு நடந்தாலும் இவன் தண்ணியை போட்டு தான் செஞ்சியான்ற ஒரு பேர் வந்துருச்சு. இதை மாற்றணும் அப்படின்னா மோட்டாருக்கு நீங்கள் வர்றீங்கனாலே இந்த மதுன்ற ஒன்றை தொடுறதை விடுங்க. உங்கள் வீட்டுக்குள்ளே இருக்கும்போது தொடுங்க. காக்கி சட்டையை போட்டு முதல்ல தண்ணி அடிக்கிறதுன்னு பாட்டுங்க. தண்ணி அடித்து ஸ்டேரிங்கை தொடுறத அந்த முதல்ல அதை மாற்றுங்க. அப்படி தொடக்கூடிய சூழ்நிலை வந்தால் உங்கள் கையை நீங்களே வெட்டி போட்டுருங்க. அது தற்கொலைக்கு சமம். நீங்களும் கஷ்டப்பட்டு உங்கள் குடும்பமும் கஷ்டப்பட்டு முன்னாடி இருக்கிற பொதுமக்களும் கஷ்டப்படுற நிலைமைக்கு வரும். இதுகளை மாற்றினா மட்டும்தான் டிரைவருக்கான மரியாதை முதல்ல கிடைக்கும். டிரைவருக்குன்னு மரியாதை கிடைச்சா மட்டும்தான் யாரும் பொண்ணு கொடுக்க கூட முன்னாடி வருவாங்க. டிரைவருக்கு பொண்ணு கொடுக்கலன்னு ஆதங்கப்பட்டால் மட்டும் பத்தாது, முதல்ல நாம சரியாக நடந்து காட்டணும். அதுக்கு டிரைவராகிய நாமளும் ஒன்று ஒழுக்கமாகவும் ஒன்றாவும் விட்டு கொடுத்தும் சில இடங்களில் தட்டி கேட்டும் கரெக்டாக போனால் மட்டும்தான் நம்ம மரியாதை மேலோங்கி வரும். அதுக்கு நம்மக்கிட்ட சுய ஒழுக்கம் வேணும். கெட்ட பழக்கங்களை வண்டியில் இருக்கும்போது தொடக்கூடாது, மதுவை அறவே தொடக்கூடாது. வீட்டுக்குள்ளே நீங்கள் என்னமோ பண்ணுங்கள், நாலு செவரு உங்கள் குடும்பத்தோடு அது முடிஞ்சு போயிடும். வண்டிக்கு வந்தால் அந்த பழக்கத்தை விட்டுருங்க, அப்போ தான் மரியாதை ஏறும். நீங்கள் செய்கிற ஒவ்வொரு தவறுகளுமே நம்மளுடைய இனத்தை முழுமையாக பாதிக்கும். அதை நண்பர்கள் அத்தனை பேரும் மனசில் வச்சு இனிமேலாவது நம்மளுக்குன்னு ஒரு மரியாதையை உருவாக்க நாம் மாறுவோம். நண்பர்களே, இப்போ நான் அந்த வீடியோ பதிவில் போட்டதுக்கு கண்டிப்பான முறையில் இந்த வீடியோவை பார்க்குற நண்பர்கள் அத்தனை பேரும் ஒரு பதில் மட்டும் சொல்லிவிட்டு போங்க.
டிரைவர்களுடைய காசை வச்சுக்கிட்டு மாசக்கணக்கிலையும் வருஷக்கணக்கிலையும் இருக்கிற ஓனர்களை என்ன பண்ணலாம்? அவங்களுக்கு என்ன பட்டம் கொடுக்கலாம்? இதுக்கு விடை மட்டும் சொல்லுங்க நண்பர்களே. நன்றி.